ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து 4 முக்கியமான வீரர்கள் வந்து இப்போ வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததாக இந்தியாவுக்கு வந்து அப்கமிங் தொடர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம இங்கிலாந்து தொடர் வந்து இருக்குது, அதனைத் தொடர்ந்து champions trophy வந்து இருக்குது. இப்போ வந்து இங்கிலாந்து தொடரை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து நம்ம ஓடிஐ சீரிஸும் வந்து ஆடுறோம், T20யும் வந்து ஆடுறோம், 5 T20 போட்டியில் வந்து ஆட போகிறோம். அதே மாதிரி 3 ஒரு நாள் போட்டியிலையும் வந்து ஆட போகிறோம். T20யை பொறுத்த வரைக்கும் suryakumar yadav தலைமையில் யங் பிளேயர்ஸ் வந்து ஆடுவாங்க. ஒரு நாள் கிரிக்கெட் போட்டியை பொறுத்த வரைக்கும் rohit sharma தலைமையில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மூத்த virat kohli, ஜடேஜா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் வந்து ஆடுற மாதிரி இருந்தாங்க. அந்த மாதிரி சூழலில் தான் வந்து முக்கியமான சில பிளேயர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஓய்வு முடிவை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து முதலாவதாக பார்த்தீங்கன்னா வருண் ஆரோன், இவர் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காரு. இவர் வந்து அந்தளவுக்கு வந்து முக்கியமான ஒரு பிளேயர் வந்து கிடையாது. ரீசெண்ட் டைமாக முன்பு பார்த்தீங்க அப்படின்னா சில போட்டிகளில் இந்திய அணிக்கு வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து ஆடிருக்காரு, நல்ல பெட்டரான பவுலிங்கை கொடுத்துருக்காரு, IPL தொடர்களில் வந்து ஆடிருக்காரு. அதுக்கப்புறம் பெருசாக இவருக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல, தொடர்ந்து வந்து ஓரம் கட்டினாங்க. இதுக்கப்புறமும் இவருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்க போகிறது கிடையாது. அந்த ஒரு காரணத்தை வந்து மனசில் வச்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா வருண் ஆரோன் வந்து இப்போ வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காரு. இவர் வந்து ஓய்வு முடிவு அறிவித்தது அப்படிங்கிறது பெரிய ஒரு யாருக்குமே பெரிய ஒரு அதிர்ச்சி கிடையாது. பட் இவரை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 3 வீரர்களும் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுதான் வந்து ரசிகர்களுக்கு வந்து பேர் அதிர்ச்சியாக வந்திருக்கு. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்க்குறப்ப ரவீந்திர ஜடேஜா வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா ஜடேஜாவும் வந்து நீண்ட காலமாக 3 விதமான ஃபார்மேட்லையும் தொடர்ந்து வந்து கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்ட் டைமாக ஜடேஜாவுக்கான முக்கியத்துவம் வந்து இந்திய நிலை இல்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா எப்போதுமே rohit sharma ஜடேஜாவுக்கு ஒரு படி வாய்ப்பு அதிகமாக தான் வந்து கொடுப்பார். அஸ்வினை தான் ஓரம் கட்டுவார். ஆனால் ஜடேஜாவுக்கு நல்ல வாய்ப்பு வந்து கொடுப்பார். பட் இந்த முறை வந்து அஸ்வின் ரிட்டையர் ஆகிட்டார், அஸ்வினோட இடத்துக்கு ஜடேஜா வந்துட்டார். ஜடேஜாவோட இடத்துக்கு வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்துட்டாங்க. அப்போ இனிமேல் வந்து வாஷிங்டன் சுந்தர், அக்சர் பட்டேல் இந்த மாதிரி யங் பிளேயருக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறதாகும், ஜடேஜாவை ஓரங்கட்ட போகிறதாகும் BCCI already வந்து சொல்லிட்டாங்க. ஏன்னா ரீசெண்டாக ஜடேஜாவுடைய பர்ஃபார்மன்ஸ் எதுவும் வந்து சொல்லிக்கிற மாதிரி வந்து கிடையாது. அதனால் பார்த்தீங்கன்னா ஜடேஜாவுக்கு எப்படியும் வாய்ப்பு வந்து கொடுக்க மாட்டாங்க. அதை முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்ட ஜடேஜா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அவரும் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கேப்டன் rohit sharma வும் வந்து ரிட்டையர் ஆக போகிறாராம். டெஸ்ட் ஃபார்மேட்லேருந்து மட்டும் ரோஹித் வந்து ரிட்டையர் ஆக போகிறார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஏன்னா வந்து rohit sharma T20 உலகக்கோப்பையை வந்து வாங்கி கொடுத்துட்டாரு. ஆனால் 50 ஓவர் உலகக்கோப்பையை அவரால் வாங்கி கொடுக்க முடியல, டெஸ்ட்டு வேர்ல்டு கப்பையும் அவரால் வாங்கி கொடுக்க முடியலை. இப்போ வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப்பு இந்த வருஷம் தான் நடக்க போகுது. இதுக்கப்புறம் 2027 தான் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் வந்து நடக்கும். அப்போ ரோஹித்துக்கு வயசும் ஆயிடுச்சு. டெஸ்ட்டையும் பார்த்துக்கிட்டு ஓடியையும் பார்த்துக்கிட்டு அவரால் வந்து கஷ்டம் அப்படிங்கிறதுனால ஓடிஐ ஃபார்மேட்டில் மட்டும் ஆடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து rohit sharma வந்திருக்காராம். அடுத்த ஓடிஐ வேர்ல்டு கப் வரைக்கும் வந்து ஆடலாம், அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காராம். அதனால் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஹிட்மேன் வந்து ஓய்வு வந்து அறிவிக்க போகிறார் அப்படின்னு ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியாவும் வந்து ஒரு அதிர்ச்சியான முடிவை வந்து எடுத்திருக்காரு. பாண்டியா பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு வந்து லிமிடெட் ஓவர் கிரிக்கெட்டில் மட்டும்தான் ஆடிட்டு இருக்காரு. டெஸ்ட் பக்கம் அவர் வந்து வரதே கிடையாது. ஐபிஎல்ல தான் பெரும்பாலும் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறாரு. ஐபிஎல்ல அவர்கிட்ட கேப்டன் பொறுப்பு வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி சூழலில் T20 ஃபார்மேட்டை மட்டும் பாண்டியா வந்து ஆடலாம்னு முடிவு எடுத்துட்டு ஓடிஐ கிரிக்கெட்லேருந்து பாண்டியாவும் வந்து வெளில வரலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காராம். ஏன்னா பாண்டியா பொறுத்த வரைக்கும் வந்து ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள். அப்படி இருக்கிறப்ப ஐபிஎல்ல நல்ல வருமானம், நல்ல சம்பளம் அவருக்கு வந்து கிடச்சிருது.
அதோடு சேர்த்து T20 ஒரு ஃபார்மேட்டை மட்டும் ஆடிட்டு ஜாலியாக இருக்கலாம், டெஸ்ட்டு ஓடியெல்லாம் வந்து ஆட வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பாண்டியா வந்திருக்காராம். அதே மாதிரி உள்ளூர் போட்டிகளில் வந்து 20 ஓவர் ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய போட்டிகளை மட்டும் ஆடலாம், ரஞ்சிலாம் நம்ம வந்து ஆட வேணாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து பாண்டியா வந்திருக்காரு. அதனால் ஓடிஐ கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர் ஆக போகிறாரு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. நன்றி.